ஹலோ எவ்ரிஒன், VadaChennai 2 பற்றி இட்லி கடை விழாவில் அறிவிப்பு, Dhanush ரசிகர்கள் கொண்டாட்டம். வாங்க என்னென்னு பார்க்கலாம். Dhanush இயக்கி நடித்திருக்கும் இட்லி கடை படத்தின் இசை வெளியீட்டு விழா இன்று பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதில் Dhanush முக்கிய படமான வடசென்னை படம் குறித்து அறிவிப்பு வெளியாகி ரசிகர்கள் கொண்டாட வைத்திருக்காங்க. விழாவில் பேசிய பிரபல தயாரிப்பாளர் ஐசரி கணேஷ், VadaChennai 2 வெற்றிமாறன் இயக்கத்தில் விரைவில் தொடங்கியிருக்கோம் என தெரிவிச்சிருக்காங்க. இதில் Dhanush ரசிகர்கள் கொண்டாடி வந்துட்டு இருக்காங்க. உங்கள யார் யாரெல்லாம் Dhanush இன் வடசென்னை படத்திற்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்கெல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி லேட்டஸ்ட்டு சினிமா நியூஸ் அப்டேட்க்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.